ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு மங்கிங்க. எப்போவுமே வந்து கிச்சன் சைடு வந்து ஜன்னலில் தட்டிக்கிட்டே இருக்கும். இந்த வாட்டி வந்து இந்த ஃப்ரண்ட் டோர் வந்து கொஞ்சம் லைட்டாக ஓப்பன் ஆனோடனே கதவை திறந்துட்டு வந்துருச்சுங்க. அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ அங்கேயே உட்காரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி பழம் ஒன்று கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது அப்புறம் பயந்துட்டு வெளியே போச்சு. எங்கள் அம்மா ஓடாத ஓடாத உட்காரு அப்படின்னாங்க. அப்புறம் அழகாக உட்காந்து சாப்பிட்டுச்சுங்க. இன்றைக்கி அது மட்டும் வரல, அதோட மகனையும் கூட்டிகிட்டு வந்திருக்கு பாருங்களேன். அழகாக அப்படியே அந்த குட்டி மங்கியும் அது மடியில் தொத்திட்டு அப்படியே இருக்குது பாருங்களேன். இந்த மங்கி வந்து எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் கேட்குங்க. உள்ளெல்லாம் வராதுன்னா வராது, ஏன்னா இது அடிக்கடி வருங்களாம். அப்புறம் நாங்கள் இப்போ பிஸ்கெட்டெல்லாம் இருந்துச்சுங்க. அம்மா பிஸ்கெட் எடுத்து கொடுங்கன்னா எங்கள் அம்மா இல்லைப்பா நேற்று தான் பிஸ்கெட்லாம் கொடுத்தேன் அப்படின்னாங்க. அப்புறம் தக்காளி தான் இருந்துச்சுங்க, சாப்பிட்டுச்சு. அப்புறம் எங்கள் அம்மா ஐயோ பாவம் அந்த தக்காளி பத்தாதுன்ட்டு பின்னியும் ஒரு தக்காளி கொடுத்தாங்க. அந்த தக்காளியும் வாங்கிட்டு உள்ளே வரல பாருங்களேன், அழகாக வெளியே தான் உட்காந்து சாப்பிடுதுங்க. அந்த டோர்கிட்டயே உட்காந்து சாப்பிட்டுச்சு. அப்புறம் எங்கள் அம்மாவை என்ன பண்ணாங்க, சரி கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாப்பாடு எடுத்து கொடுத்தாங்கங்க. ஆனால் அது சாப்பாடெல்லாம் சாப்பிடல, வாங்கி டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே போட்டுருச்சு, சாப்பாடை கீழே போட்டுருச்சு. அப்புறம் எங்கள் அம்மா சே குழந்த வேறு வச்சிட்ருக்கு, ரொம்ப பசியாக இருக்குது போல் அப்படின்ட்டு வேற ஒன்றும் கொடுக்குறக்கு ஸ்நாக்ஸ் இல்லைங்க இன்றைக்கி வீட்டில். அப்புறம் பின்னியும் ஒரு தக்காளி கொடுத்தாங்க, சாப்பிட்டுச்சு. அந்த குட்டி மங்கி வந்து அந்த தோலெல்லாம் எடுத்து அவ்வளோ அழகாக சாப்பிடுதுங்க. இந்த பெரிய மங்கி சாப்பிட்ற அந்த ஜூஸ் எல்லாம், தக்காளி ஜூஸ் எல்லாம் குட்டி மங்கி மேலே விழுந்துருச்சு. உடனே அது எல்லாத்தையும் அப்படியே நக்கி அழகாக த குழந்தைய வந்து க்ளீன் பண்ணுது பாருங்களேன். சூப்பராக கேர் பண்ணி பார்க்குதுங்க. சாப்பாடை வாங்கி <laughs> ரெண்டு வாய் தான் வச்சிச்சு, அப்படியே வச்சிருச்சுங்க சாப்பாடை. குட்டி மங்கி கொடுக்குது, நான் அது வாங்கலைங்க. அது மேலே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி விடுது. பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் வீடியோ எடுக்கிறத அதை அடிக்கடி பார்த்துட்டு ஊர் ஊர் சவுண்ட் வேறு கொடுக்குது, ஏதோ பண்ணுறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப நல்ல மங்கிங்க, சொன்ன பேச்செல்லாம் கேட்குது பாருங்களேன். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. வீடியோ கொஞ்சம் கிளா கிளாரிட்டி இல்லாத மாதிரி இருக்கும், ஏன்னா கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சுங்களா, அதனால் கொஞ்சம் கிளார் அடிக்குது. ஓகேங்க, பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிச்சோ எல்லோரும் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க. ஓகேங்க, பாய்ங்க.